விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து பாக்கியத்தை பார்க்கிறார். சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவேன். ராசிநாதன் இப்போது நீச்சமாக இருப்பது ஒரு 2-3 மாசமாகவே சரியான ஒரு கவலைகள்ல தான் பெரும்பாலான விருச்சிகராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். போன வாரம் நடந்த குரு பெயர்ச்சியில <clears throat> குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு மாறி ராசி பார்வையை விலக்கி கொண்டிருக்கிறார். <clears throat> ஆனால் குரு பகவான் ரெண்டாம் இடத்துல, ஆனால் குரு 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு. இந்த வாரத்துல ராசிநாதனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் சந்திரனால் கிடைப்பதும் ஒரு நிலைமையில நல்ல அமைப்பு. கடந்த 2 மாத காலமாக எது எதுல பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அந்த பாதிப்புகள் எல்லாம் படிப்படியாக விலகும். ஜூன் மாசம் 6ஆம் தேதி விருச்சிகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் முழுக்க நீச்ச நிலைமையிலிருந்து வெளியே வர்றார். அதிலிருந்து நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள இன்னும் ஒரு 15 நாள்ல ராசிநாதன் நல்ல விதமாக வெளியே வரப்போகிறார். ஆயினும் 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடத்துல இந்த வாரத்துல இருக்கிறார் இல்லையா, என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3ஆம் இடத்துல ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்கும். நல்ல அறிமுகம்னா திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ தேடி போகின்ற விஷயங்களை அப்படியே நல்ல விதமாக சாதித்து கொள்ளக்கூடிய அமைப்பு. நண்பர்களோ அல்லது உறவுகளோ அல்லது ஏதேனும் ஒரு நிலையில கொஞ்சம் நம்மளை பார்த்து ஓரளவுக்கு இந்த பையனுக்கு ஏதாவது செய்யலாம், இவருக்கு ஏதாவது செய்யலாம் என்கின்ற மாதிரியாக பிறருடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் ராகுவோடு சேர்ந்துருவார். அப்ப 4ஆம் இடத்துல அவர் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இருக்கிறார் இல்லையா, அம்மா கூட கொஞ்சம் மனசு வருத்தங்கள் கொஞ்சம் வரும். எப்படி இருந்தாலும் தாய் கூட ஒரு மன கஷ்டங்கள், அம்மா வந்து நம்ம சொன்னதை கேட்க மாட்டேன்றாங்க, நம்ம அம்மா சொன்னதை கேட்க முடியல என்கின்ற மாதிரியான அமைப்புகள் செவ்வாய் புதன்கிழமை அல்லது திங்கட்கிழமை நைட்ல இருந்தே ஆரம்பிச்சிடும். அதற்கடுத்து 5ஆம் இடத்துல சந்திரன் சனியோடு சுக்கிரனோடு சேருகிறார். அந்த இடம் நல்ல இடம், உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்பு. ஆகவே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த 2 நாட்களும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய, எதுவும் கிடைக்கக்கூடிய யோக நாட்களாக அமைகின்றன. ஆகவே வாரம் வந்து ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் போன்றவைகள்லாம் இருக்கும். பெரும்பாலும் கஷ்டங்கள் இல்லாம நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இனிய வாரம்.